என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் அறுத்தெறிஞ்சோம் கற்பப்பை வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பார்க்குற எந்திரன் இல்லை அதை அறுத்தறியணும் நீ சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் காட்டு முராண்டி வணங்குகிறவன் நம்புகிறவன் அயோக்கியன் அதெல்லாம் சொல்ல வந்து பேசணும் தமிழ் ஒரு சனியன் தமிழ் மொழியை விட்டொழியுங்கள் அது காட்டும் ராண்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுறவன் முட்டாள்களின் பாசை இதெல்லாம் பெரியார் பெருமையா பேசியிருக்காருன்னு பேசி பேசணும் வீரமிக்க ஆண் அந்த துணிவுமிக்க தலைவர்கள் பெரியாருடைய பெருந்தொண்டர்கள் பெரியாருடைய வழி தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்க வந்து பேசணும் சீமான் பெரியாரை திட்டிட்டார் பெரியாரை இழிவாக பேசிட்டார் அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நீ நல்ல ஆண்மகன் சொல்லணும் எப்படி சொன்னோம் அங்க வந்து சொல்லணும் பெரியாரை பத்தி பேசி ஓட்டு கேட்கணும் சரியான வீரமிக்க ஆண் மக்கள் அங்கே வந்து பேசணும் அங்க பெரியார் அங்கிட்டு விட்டு காந்தி படத்தை கேட்டு ஓட்டு கேட்டால் பிஞ்ச செருப்பு வச்சு பிச்சு பிடிக்கணுன்னு கேட்டேன் ஐயருக்கு ஒன்று பேர் எதுக்கு உனக்கு பெரியார் பெரியார் தானே கட்சி ஆரம்பிச்சிங்க எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது ஆரிய எதிர்ப்பு ஆரிய ராஜாஜி துணை இல்லாம திமுக அரியணையில் ஏறிச்சு நீ என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரிய எதிர்ப்பு ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செலியனின் பேரன் இந்த திருட்டு திராவிட படைய கடக்க எவனார் ஆயிரும் நினைக்கிறீங்க இது ஒரு கூட்டம் முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து நூத்தி பேரை கூட்ட முடியல நீ என் மொத்த மகனை எழுத்து மொத்த பேரும் திரண்டு நின்றுட்டு இருக்கேன் நீனு என் தலைவனை எழுத்து இருபது நாடு சேர்ந்து சண்டை போட்ட இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு என்ன ஒத்த பயலை எதிர்த்து நிற்க முடியல ஒன்றால் கேட்குறது கேள்விக்கு பதில் சொல்லு ஆரி எதிர்ப்பு தானே பிரசாந்த் கிஷோர் பாண்டே யார் பீகாரிய பிராமணன் அவனே குட்டி வந்த இங்கே எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெக்கது வடக்குது எத்தனை ஆறு இருக்கு ஏரி இருக்கு குளம் இருக்கு எத்தனை சமூகம் இருக்கு எதுவும் தெரியாது ஆனா பாண்டைக்கு தெரியும் தெற்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும் நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம் இப்ப ராபின் சர்மான்னு ஒருத்தனை கூட்டி வந்த அவன் யாரு சூத்திரனா இல்ல சத்திரியனா இல்ல வைசியனா யார் அவன் நீ சொல்ற சோக்கால் ஆரியன் பிராமணன் தானே அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு பதிலாக எங்கூர்ல ஒருத்தருக்கார் ஹரிகர ராஜா சர்மா ஐயா எச் ராஜா அவர் பேர் அறிஞர் அவருக்கு தமிழ் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் பாண்டேகம் தெரியும் அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாறேன் அடிச்ச அடியில செவில் திரும்பி எஸ்வி சேகர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காங்க என்ன நீங்க எஸ்வி சேகர் அப்பாவுக்கு எதுக்கு பேர் வைக்கிற எதுக்கு வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு வா தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வச்ச எங்க தாத்தா இருக்க தமிழ் தாத்தா ஊவே சாமிநாதகிற பேரை வைங்க தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தருக்கார் ஆசான் சூரிய நாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிதிமார்கலைஞன் என்று மாற்றி வச்ச பிறந்தகை அவர் பேரவை தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாச்சலை ஏற்படுத்தி எங்கள் பாட்டம் ஒருத்தருக்கான் பாரதி அவன் பேரவை எதுக்கு எஸ் வி சேகர் அப்பா பேரவைக்கிறீங்க நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன் நான் சொல்றதை நிறைவேற்றிக்கொடுன்னு என்ன சொன்னீங்க தேர்தலும் உங்களுக்கு ஓட்டு கேட்க அவர் ஓட்டு கேட்டால் அவர் வாழ்ற தெருவில் இருக்கிற பிராமணன் கூட உங்களுக்கு போட மாட்டான் என்ன உளவு தர வச்சிருக்கீங்க அதிகாரிகளை மாத்துங்க நல்ல சர்வே எடுத்து தர சொல்லுங்க எனக்கு அதுக்கு நிறைய இருக்கு எனக்கு தேவையில்லை எனக்கு காது வழி வழங்கிக்கிட்டு இருக்கு இருக்கிற மூலையை செயல்படுத்த நேரம் இல்லை காலம் இல்லை நீங்க பாட போய்ட்டு எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜி